செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். காற்றழுத்த தாழ்வு நிலை மிக தீவிரமடைந்து புயலாக மாறக்கூடிய சூழல் ஏற்பட்டதால் நாளை பல மாவட்டங்களில் கனமழை இன்று இரவிலிருந்தே அடித்து தள்ளப்போகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என பல மாவட்டங்களை கனமழை வெளுத்து வாங்க போகிறது. கனமழை பெய்யக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தை நெருங்கி வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்பொழுது தமிழகத்தை நெருங்கியே வந்து நகர்ந்து கொண்டிருக்கும் புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை நெருங்க நெருங்க படிப்படியாக தமிழகத்தில் அதிகரிக்கும் கனமழை என்று நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நாளை வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவிலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகை இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழை எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க. இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நாகை, புதுச்சேரி, நம்மளுடைய காரைக்கால், புதுக்கோட்டை, அதனையொட்டி சிவகங்கை, நெல்லை, தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் லேசான முதல் மேகமூட்டங்கள் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு மழை சற்றே இப்போ வீடியோ பார்த்துருக்க இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் மேகமூட்டங்களோட ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேகங்கள் இருக்கின்ற சூழலாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை வரக்கூடிய அறிகுறியாகவே உங்களுடைய மாவட்டங்கள் இருக்கும். அப்படி இருப்பதற்கான காரணம் என்னென்னா காற்றழுத்த தாழ்வுநிலை கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாகி தமிழகத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத தெள்ள தெளிவாக வானிலை ஆய்வு மையம், இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை என்பது இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் தீவிரமாக இருக்கும். இந்த மாவட்டங்கள்லாம் அடுத்தடுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை மூலமாக விடுமுறை என்பதை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணுங்க சில குட்டிஸ், கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ன்றது அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் வரும். இப்போ வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video செல்லக்குட்டீஸ்.